நபர் நமக்கு ஒரு பெரிய உதவியை செய்து நம்மை மீட்கிறார். அந்த அந்த பேராபத்திலிருந்து நம்மை மீட்கிறார். அந்த மீட்கப்பட்ட பிறகு பொதுவாக நமக்கும் அவருக்கும் ஒரு உறவு நிச்சயம் ஏற்படும். நன்றி உள்ளவர்களா இருப்போம் நம்ம. ஆனால் அந்த உதவி செய்த நபர் நம்மோடு கூட ஒரு நெருங்கின உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற ஒரு ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு அற்புதமாக அவர்களை நடத்தி, இப்போ வந்து அந்த வனாந்திரத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், நான் உங்களோடு கூட ஒரு நெருங்கின உறவை நான் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். அதான் இந்த வாரத்தினுடைய பாடத்தினுடைய முக்கிய கருத்து. அவர்களை ரட்சித்த தேவன் அவர்களோடு கூட நெருங்கின உறவை வைத்துக்கொள்ள விரும்புகிறார், ஆசைப்படுகிறார். அப்போ அதனுடைய நோக்கம் என்ன? ஏன் அவர்களோடு கூட நெருங்கின உறவை வைத்துக்கொள்ள விரும்புகிறார்? ஏன் இஸ்ரவேல் ஜனத்தோடு வைத்துக்கொள்ள விரும்புகிறார்? ஏன் தேவன் நம்மோடு கூட நெருங்கின உறவை வைத்துக்கொள்ள விரும்புகிறார் ஒரு கேள்வி. அது நீங்க இந்த வாரம் முழுவதும் நீங்க வாசிக்கும் போது அந்த கேள்விக்கான பதிலை நீங்க புரிந்து கொள்வீர்கள். அவர் நம்மை சிருஷ்டித்தவர், நாம் அவருடைய பிள்ளைகள். பாவத்தின் நிமித்தமாக நம் அவரோடு கூட பிரிந்து இருக்கிறோம். மறுபடியும் நம்மை மீட்டு அவரோடு கூட சேர்த்துக்கொள் சேர்த்து கொள்ள தேவன் என்ன பண்றாரு? விரும்புகிறார். தேவனுடைய தேவனும் சிருஷ்டிகரும் மீட்டும் மீட்பருமாகிய கர்த்தர் தம் மக்களோடு கூடவும் நெருங்கின உறவை வைத்துக் கொள்ளவும் அவர்கள் மத்தியிலே வாசம் செய்ய அவர் ஆசைப்படுகிறார். இப்போ அப்படி தேவன் அந்த ஆசையை வெளிப்படுத்துகிற வேளையிலே தேவன் அதை செயல்படுத்துகிறார். பிரிந்திருக்கிறோம், ஆண்டவரும் அவருடைய பிள்ளைகளும் பிரிந்திருக்கிறோம். அந்த நெருங்கின உறவை வைத்துக் கொள்ள விரும்புகிற தேவன் அதற்கான செயல் திட்டத்தை உருவாக்குறார். நல்லா கவனிக்கிறீங்களா? அவர் விருப்பம் ரட்சித்து ரட்சித்த ஜனக்கூட்டத்தோடு கூட ஒரு நெருங்கின உறவு வைத்துக்கொள்ள தேவன் விரும்புகிறார். அதை எப்படி ஏற்படுத்த வேண்டுமோ அதற்கான செயல் திட்டத்தை தான் நம்ம என்ன பண்றோம், இந்த வாரம் பாடத்துல படிக்கிறோம். உடன்படிக்கை என்பது தேவனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு செயல் திட்டம். எப்படி மறுபடியுமாக நாம் ஒன்று சேர முடியும்? இப்போ இதனுடைய அடிப்படை, இந்த உடன்படிக்கையினுடைய அடிப்படை, இந்த செயல் திட்டத்தினுடைய அடிப்படை ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை தொடர்ந்து நீ வாசிப்பீங்க. I think Priya வந்து அவங்களுடைய முன்னுரையில சொன்னாங்க. இந்த செயல் திட்டத்தினுடைய ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் என்னன்னா, ஒன்று, தேவன் நம்மை நேசிக்கிறார், நாம் அவரை நேசிக்கிறோம்.
தேவன் நம்மை நேசிப்பது நிமித்தமாக தற்தியாகம் செய்து நம்மை மீட்டிருக்கிறார். He made sacrifice. நம்மை ரட்சித்திருக்கிறார். அதற்கு பிரதி உத்தரமாக, அதற்கு பதிலளிக்க வண்ணமாக நாம் என்ன செய்யறோம்னா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். கீழ்ப்படிதல் என்பது தேவன் மேல் நாம் வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தக்கூடிய காரியமாய் இருக்கிறது. தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு பதிலாக நாம் முழுமையாக நாம் அவரிடத்திலே அர்ப்பணிக்கிறோம். இந்த வாரத்தினுடைய இந்த நாளுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை நாளுக்குரிய அந்த முக்கிய கருத்து என்னன்னா, நாம் முழுமையாக நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். அந்த ஒப்பு கொடுத்தல் என்பதற்கு உடைய அர்த்தம் என்னன்னா, நாம் அவருக்கு கீழ்ப்படுகிறோம், நாம் நேசிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். அதனுடைய அர்த்தம் நாம் அவருக்கு கீழ்ப்படுகிறோம். இப்போ இந்த வாரத்தினுடைய வாரம் முழுவதும் இந்த வாரம் முழுவதும்கான பகுதியை நான் வாசித்தேன், மறுபடியும் வாசித்தேன், மூன்று நான்கு முறை வாசித்தேன். அதுல வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்தினுடைய பகுதி நீங்க வாசித்தீங்கன்னா ஒவ்வொரு வரியும், ஒவ்வொரு லைன், ஒவ்வொரு லைனும் அவ்வளோ முக்கியமானது. நீ கடந்து போக முடியாது. சில நேரத்தில் நீங்கள் சில பகுதியில் வாசிக்கும் போது என்ன வாசிப்பீங்கன்னா, அதனுடைய ஒரு சில பகுதி, ஒரு ஒரு சில பேராகிராஃப், ஒரு சில லைன்ஸ் நமக்கு இம்பார்ட்டண்டாக தெரியும். ஆனால் இந்த நாளுக்குரிய பாடம், ஞாயிற்றுக்கிழமைக்குரிய பாடம் வந்து ஒவ்வொரு வரியும் அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு ஆழமான சத்தியம் உள்ள ஒரு பகுதி. நீங்கள் வந்து இந்த கூட்டம் முடிந்த பிறகு தொடர்ந்து நீங்கள் வாசிங்களேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை பகுதியினுடைய தலைப்பு இரத்தமும் புத்தகமும், the book of covenant, உடன்படிக்கை புத்தகம் இரத்தமும், அந்த வாரத்தினுடைய பகுதி. இந்த வாரத்தினுடைய இந்த இந்த நாளுக்குரிய பகுதி, இந்த நாளுக்குரிய பகுதியில் வந்து அவங்க அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியது வந்து யாத்ராகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் வாக்கியங்கள் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள அந்த வாக்கியத்தை என்ன பண்றாங்க அவங்க கவனமாக அதை அவங்க இந்த இந்த பகுதியில் படிக்க வைக்கிறாங்க. தேவனுக்கும் அவரது மக்களுக்கும் இடையே உடன்படிக்கை உறுதிப்படுத்துவதில் தேவன் வார்த்தையை வாசிப்பதும் இரத்தத்தை தெளிப்பதும் என்ன பங்கு வகிக்கின்றன? அப்போ இந்த ஆசிரியர் இந்த ஞாயிற்றுக்கிழமை பகுதியில் எடுத்த கேள்வி, முதல் கேள்வி என்னன்னா, ஒரு உடன்படிக்கை ஏற்படுகிறது தேவனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இஸ்ரவேல் ஜனத்திற்கும். அந்த உடன்படிக்கை ஏற்படுகிற வேளையிலே அந்த உடன்படிக்கையின் புத்தகம், the book of covenant, அந்த கவனன்ட்டும் அந்த இரத்த தெளிப்பினுடைய பங்கு என்ன என்பதை குறித்து நமக்கு விளக்கி சொல்றார்.
தே வேதாகமத்தின் ஜீவ தேவன் அந்த உறவை ஏற்படுத்துகிற வேளையிலே ஆண்டவர் பொருளை குறித்தோ அல்லது அந்த திட்டத்தையோ அதெல்லாம் அவருக்கு முக்கியம் இல்லை. ஆண்டவருக்கு இந்த உடன்படிக்கையிலே மனிதனுக்கும் தேவனுக்கும் ஏற்பட அந்த உடன்படிக்கையிலே மிகவும் முக்கியமான அம்சம் என்னன்னா, தேவனுடைய கவனம் எல்லாமே நம்மை பற்றி உள்ளது. இந்த ரத்தத்தை பற்றியும் இல்லை, அந்த புத்தகத்தை பற்றியும் இல்லை. அவை எல்லாவற்றுக்கும் காரணம் அவர் நம்மேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு அன்பு. இப்போ அந்த இந்த உடன்படிக்கை, இந்த உடன்படிக்கையினுடைய நோக்கம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இந்த உடன்படிக்கையினுடைய நோக்கம் என்னன்னா, தேவன் உடைந்து போன, பிரிந்து போன அந்த அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ளத்தான் இவ்வளவும் செய்கிறார் ஆண்டவர். மிக முக்கியமா செய்யக்கூடிய காரியம் அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ள. உம் ஆம், இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரத்தத்திற்கு உடைய பங்கு என்ன, அந்த உடன்படிக்கை புத்தகத்தினுடைய பங்கு என்னன்றதை வந்து இந்த ஆசிரியர் நமக்கு விளக்கி சொல்றார். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்வேன். இப்போ நம்ம பிரிந்திருக்கிறோம்ல, பாவத்தை நிமித்தமா பிரிந்திருக்கிறோம்ல, அந்த பிரிந்த உறவை மறுபடியுமாக சேர்த்து கொள்ள, தேவனோடு கூட இணைந்து கொள்ள உதவக்கூடியது ஒரே ஒரு காரியம் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய இரத்தமும். நம்முடைய எல்லா அக்கிரமங்கள், பாவம் எல்லாவற்றும் கழுவி நம்மை சுத்திகரித்து தேவனோடு கூட இணைவதற்கு நமக்கு வாய்ப்பை தரக்கூடியது இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம். அதில் அதை தான் வந்து இஸ்ரவேல் ஜனத்திற்கு முன்பதாக மோசே அந்த புத்தகத்தை வாசித்த பிறகு அந்த ரத்தத்தை தெளிக்கிறார்ல, என்னன்னா இயேசு அந்த ஆட்டினுடைய ரத்தத்தின் மூலமாக அந்த உடன்படிக்கை ஏற்படுகிறது போலவே கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் மூலமாக நாம் தேவனோடு கூட மறுபடியுமாக இணைவதற்கான வாய்ப்பை கர்த்தர் நமக்கு தருகிறார். ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். இப்போ ரத்தத்தின் பங்கு என்ன? அந்த ரத்தம் சிந்தாமல் மறுபடியுமாக அந்த உடன்படிக்கையோ அந்த உறவோ ஏற்பட வாய்ப்பில்லை. அந்த covenant, God made his covenant with his people through his own blood. சொந்த ரத்தத்தின் மூலமாக தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட என்ன பண்றார்? உடன்படிக்கை செய்கிறார். ஒரு பிரிந்து போன உறவு மறுபடியுமாக சேர்க்கிற ஒரு அனுபவம். அப்போ உடன்படிக்கையின் புத்தகத்தினுடைய பங்கு என்ன?
ரத்தத்தின் பங்கை பார்த்தோம். ரத்தத்தின் மூலமாக நம்ம என்ன பண்றோம்? உடன்படிக்கை ஏற்படு ஏற்படுத்தப்படுகிறது. அந்த உடன்படிக்கையின் புத்தகத்தினுடைய பங்கு என்ன? அந்த உடன்படிக்கை புத்தகத்திலே தேவன் கூறின அனைத்து வார்த்தைகளும் என்ன பண்றாரு? மோசே அதிலே எழுதுகிறார். An agreement. ஆண்டவர் என்னென்ன வார்த்தைகள் சொன்னாரோ அவைகள் அனைத்தையும் மோசே அந்த உடன்படிக்கை புத்தகத்தில் எழுதி அதை என்ன பண்றாரு? வாசிக்கிறார். அப்போ உடன்படிக்கை ஏற்படுவதற்கு முன்பதாக என்ன உடன்படிக்கை செய்கிறோம் என்பதை தெளிவாக தேவன் சொல்லுகிறார். என்ன எதிர்பார்க்கிறார் தேவன், என்னிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை தேவன் ரொம்ப ரொம்பவும் எளிமையாக தெளிவாக தம்முடைய பிள்ளைகள்கிட்ட சொல்றார். ஒரு உதாரணம் சொல்றேனே, நீங்க ஒரு ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு நபர்கிட்ட வீடு வாங்குறீங்க. அது இந்தியாவில் எப்படின்னு தெரியல. வாங்கும் போது ரெண்டு நபர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்திரம் எழுதுவாங்க. அந்த பத்திரத்தில் எல்லாம் குறிக்கப்பட்டிருக்கும். இந்த வீடுனுடைய விலை, இந்த வீடுடைய அளவு என்ன, எல்லாம் குறிக்கப்பட்டிருக்கும். அப்போ வாங்குகிற நபர் அந்த கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அதை முழுமையா என்ன பண்ணும், வாசித்து பார்க்கணும். அப்போ விற்கிற நபரும் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எழுதுறாங்க, என்ன எதிர்பார்க்க எழுதுறாங்க. அதே மாதிரில ஒரு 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 எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட், ஒருத்தவங்க வந்து வேலைக்கு செல்றாங்க. அந்த வேலையில வந்து அவங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட், அந்த வேலை பத்திரத்தை என்ன பண்றாங்க, அவங்க வாசித்து என்ன எதிர்பார்ப்பு இருக்குது, என்ன செய்யணும், எத்தனை மணிக்கு வரணும், எவ்வளவு சம்பளம். அதே போல தேவன் தம் மக்களோடு கூட உடன்படிக்கை செய்வ செய்கிற செய்யும் போது தேவன் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை மிகவும் மிகவும் தெளிவாக அங்கே குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ இந்த உடன்படிக்கை புத்தகத்தினுடைய பங்கு என்ன? தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் அவர்களிடத்திலிருந்து எதை எதிர்பார்க்கிறார் என்பதை மிகவும் தெளிவாக சொல்லக்கூடியது அந்த உடன்படிக்கையின் புத்தகம். இப்போ இந்த உடன்படிக்கை புத்தகத்திற்கும் இந்த ரத்தத்திற்கு என்ன தொடர்பு உண்டு? கவனிக்கிறீங்களா? உடன்படிக்கை புத்தகத்தினுடைய பங்கு வந்து தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை தெளிவாக சொல்லுகிறது. அந்த ரத்தம் நமக்கு அந்த உடன்படிக்கை உடன்படிக்கையை வந்து ஏற்படுத்தி கொள்ள ஒரு வாய்ப்பை தருகிறது. அந்த ரத்தம் சிந்தாமல் நான் தேவனோடு கூட உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. ரத்தத்தின் மூலமாக என்னை கிறிஸ்துவினுடைய கிருபையின் மூலமாக, அவருடைய இரத்த சிந்தல் மூலமாக அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணி கொள்ளத்தக்கதாக என்னை தகுதிப்படுத்துகிறது, தகுதியாக்குறது. இப்போ இதனுடைய இரண்டினுடைய கனெக்ஷன் என்ன, இது தொடர்பு என்ன?
இப்போ தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் நம்மள்ட்ட இருந்து? ஒரே ஒரு வார்த்தை. தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய காரியம் கீழ்ப்படிதல். ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். அவரோடு அவருடைய மக்களோடு கூட உறவு வைத்துக் கொள்ள விரும்புகிறார். அந்த உறவை வைத்துக்கொள்ள விரும் நோக்க நோக்கம் என்ன? நம்மை நேசிக்கிறார், நம்மை அவர் நேசிக்கிறார். ஆனா இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்துல வந்து ஒரு புதிய காரியத்தை நான் கற்றுக்கொண்டேன். அது உங்களுக்கு நான் எப்படி விளக்கி சொல்ல போறேன்னு தெரியல, அதை நீங்க புரிந்து கொள்வீர்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் I will try to do it. தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்மோடு கூட உடன்படிக்கை உறவை புதுப்பித்துக் கொள்ள விரும்புகிறார். அதனுடைய நோக்கம் என்ன? அவர் நம்மை நேசிக்கிறார், நம்மை மீட்டிருக்கிறார், அதற்காக ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அந்த உடன்படிக்கையினுடைய முக்கிய அம்சங்கள் உடன்படிக்கை புத்தகம், அவ் ரத்தம். ரத்தம் என்னை தகுதிப்படுத்துகிறது. உடன்படிக்கை புத்தகம் தேவன் என்னிடத்திலிருந்து எதை எதிர்பார்க்கிறார் என்பதை விளக்கி சொல்லுகிறது. அப்போ இதனுடைய முக்கிய அம்சம் என்னன்னா கீழ்ப்படிதல். தேவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். இப்ப நீங்க கேட்கலாம், ஏன் தேவன் அவருக்கு கீழ்ப்படிய விரும்புகிறார்? நீ பாருங்களேன், யாத்ராகமும் இருபத்தி நான்கு அதிகாரம் மூன்றாம் வாக்கியத்தை நீங்க வாசிக்கும் போது, கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படி செய்வோம் என்று சொன்னார்கள். ஒரு முறை சொல்ல அவங்க, இரண்டு முறை மக்கள் சத்தமாக உரக்க சத்தத்தோடு கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படி செய்வோம் என்று சொன்னார்கள். அப்போ வாசித்த மாத்திரத்திலே அவர்களுடைய முதல் ரெஸ்பான்ஸ், அவருடைய பதில், முதல் பதில் என்னன்னா, தேவன் உரைத்த அனைத்து வார்த்தைகளும் நாங்கள் செய்வோம். நான் வாக்கு கொடுத்துட்டேன் ஆண்டவரே, நான் செய்வேன் வாக்கு கொடுத்துட்டேன். அந்த ரத்தத்தின் மூலமாக என்னை தகுதியும் படுத்துகிறார் ஆண்டவர். ஆனா ஏன் தேவன் உறவை வைத்துக் கொள்ள விரும்புகிறார் என்னுடைய முக்கியமான ஒரு காரியத்தை நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில் கற்றுக்கொண்டேன்னா, அவர் ஏன் நம்மோடு கூட உறவு வைத்துக் கொள்ள விரும்புகிறார் என்று சொன்னால், நம்ம ஆண்டவருக்கு சொல்றோம்ல, நம்ம நமக்கு கீழ்ப்படியும் வாக்குத்தத்தம் கொடுக்குறோம்ல, அந்த வாக்கை நிறைவேற்ற நாம் அவரோடு கூட இருக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு I have promised God that I will obey him. தேவனே, நான் உமக்கு கீழ்ப்படிவேன் சொல்றோம். ஆனால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய அவருடைய உதவி எனக்கு தேவைப்படுகிறது. அவருடைய உதவி தேவைப்படுவதனால் தேவன் என்னோடு கூட உறவை வைத்துக்கொள்ள விரும்புகிறார். இது ஒரு ரொம்ப ஆழமான ஒரு நல்ல காரியத்தை நான் புரிஞ்சு கொண்டேன். என்னோடு கூட உறவு வைப்பது கொள்வதற்கு என்னை நேசிப்பதற்கு மா நேசிப்பது மாத்திரம் காரணம் அல்ல, என்னை அவருக்கு கீழ்ப்படிய எனக்கு உதவுவதற்கு உதவுவதற்காக தேவன் என்னோடு கூட உறவு வைத்துக் கொள்ள விரும்புகிறார். கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படி செய்வோம் என்று சொல்றோம்ல, எத்தனை முறை நம்ம சொல்லியிருக்கிறோம், ஆனால் எத்தனை முறை மீறி இருக்கிறோம்? ஏன்னா தேவனுடைய பலன் இல்லாமல் நாம் அதை ஒருபோதும் நிறைவேற்ற முடியாது. இதில் ஒரு முக்கியமான அம்சத்தை வந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம் இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில். எனக்கு ஒரு சின்ன சம்பவம் ஞாபகம் வருது ஆண்டி. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது விபிஎஸ்க்கு போயிருந்தேன். நான் சொல்கிறது ரொம்ப யங் ஏஜில். அப்போ லைம் அண்ட் ஸ்பூன் ஒரு போட்டி. அந்த ஸ்பூனில் நம்ம என்ன லைம் வச்சு அப்படியே ஓடணும். நம்ம வந்து கொஞ்சம் தூரம் போன மாத்திரத்தில் ஆப்போசிட்டில் ஒரு அடல்ட் இருப்பாங்க. அவங்க அப்படியே தூக்கிட்டு போவாங்க நம்மளை. தூக்கிட்டு போயிட்டு அந்த அந்த இந்த பா அந்த கோர்ட்டுக்கு நேரம் என்ன பண்ணுவாங்க, கூட்டு போய் விட்டுருவாங்க நம்மளை. இப்போது அந்த சின்ன பசங்களாக இருந்தபோது எங்களுக்கு அந்த ஸ்பூனில் லைம் வச்சு அதை விழாமல் எங்களால் போக முடியாது, விழுந்துரும். அப்போது அதுதான் ரூல். என்ன ரூல்? என்னது? லைம் கீழே விழக்கூடாதுன்றது, அந்த எலுமிச்சை பழம் ஸ்பூன்லேருந்து கீழே விழக்கூடாது ரூல். ஆனால் என்னால் செய்ய முடியாது. அப்போது எதிர்க்க இருக்கக்கூடிய அந்த மூத்த நபர் என்ன பண்ணுறாரு, வந்து எங்களை அப்படியே அழகாக தூக்கிட்டு என்ன பண்ண மெதுவாக கூட்டு போய் என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் வச்சிடுறாங்க. அதே மாதிரி ஆண்டவர் நம்முடைய பலவீனம் அவருக்கு தெரியும். பாவத்தின் நிமித்தமாக நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய சக்தி நம்மிடத்தில் இல்லை. பவுல் ரொம்ப அழகாக எழுதுறார், ரோமருக்கு எழுதுனார் ஏழாவது அதிகாரத்தில் நம்முடைய தம்முடைய நம்முடைய பலவீனத்தை பவுல் விவரித்து சொல்றார். நாம் பலவீனமானவர்கள், நாம் பாவிகள், நம்ம திக்கற்றவர்கள், நம்மிடத்தில் பலன் இல்லை. இஸ்ரவேல் ஜனம் நானூறு ஆண்டுகள் அடிமைகளாய் வாழ்ந்திருக்கிறாங்க. அடிமைகளாய் வாழ்ந்த இஸ்ரவேல் ஜனம் இப்போ ஆண்டவர் அவளை அருமையா மீட்டெடுத்து அவங்கள வந்து அந்த வனாந்தரத்தில் சொல்கிறார் ஆண்டவர், நான் உன்னோடு கூட உறவு வைத்துக் கொள்கிறேன் விரும்புகிறேன், நீ எனக்கு கீழ்ப்படியணும். நீ உரத்த சத்தத்தோடு சொல்கிற நான் கீழ்ப்படிவேன்னு, ஆனால் எனக்கு தெரியும் உன்னால் முடியாது, ஏன்னா நீ பலவீனமானவன். அதனால் நான் உன்னோடு கூட உறவு வைத்து கொண்டால் நீ அது என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நான் உனக்கு உதவி செய்வேன். என்ன ஆழமான ஒரு உண்மை அது. ரொம்ப எளிமையா தெரியும், என்ன ஆழமான உண்மை. நம்முடைய நான் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன். தேவன் எதை என்னிடத்தில் எதிர்பார்த்தாலும் அது அவருடைய நன்மைக்காக அவர் எதிர்பார்ப்பதில்லை, என்னுடைய நன்மைக்காக என்ன பண்றார் அவரு அதை எதிர்பார்க்கிறார். மனிதன் இயல்பாகவே பலவீனமானவன், பாவத்தன்மை உள்ளவன். எனக்கு நன்மை செய்வதை காட்டிலும் தீமையை செய்வதற்கான சுவாபம் என்னிடத்தில் இருக்குது. நான் தீமையே செய்ய விரும்புகிறேன். இப்பேற்பட்ட நபர் எப்படி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியும்? அதற்காக தேவன் வகுத்த திட்டம்தான் என்னது? உடன்படிக்கை. அப்போ உடன்படிக்கை புத்தகம் நான் எதை செய்ய வேண்டும், தேவன் எதை செய்ய விரும்புகிறார் என்பதை குறித்து எனக்கு விளக்கி சொல்லுகிறது. ரத்தம் என்னை தகுதிப்படுத்துகிறது. பலவீனமான என்னை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை தகுதிப்படுத்துகிறது. நீ பாருங்களேன், ஆம், ஆம், இந்த பாடத்தினுடைய ஒரு ஒரு கரு ஒரு கரு வந்து இந்த கடைசி லைன்ல இருக்குது. நீங்க இந்த அந்த சாபத் ஸ்கூல் புக்கு வாசித்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பகுதியில் கடைசி லைன்லேருந்து இந்த பாடத்தினுடைய இன்றைய பாடத்தினுடைய கரு என்ன சொன்னா, தேவனுடைய ஒரு நெருக்கமான தனிப்பட்ட உறவு இன்றி அமையாதாக இருக்கிறது. It's essential, ரொம்ப அவசியமான காரியம். ஏன்னு சொன்னால் அவரோடு கூட ஒரு நெருங்கின உறவு நான் ஏற்படுத்தாமல் இருப்பேன் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைக்கு என்னால் ஒருபோதும் கீழ்ப்படிய முடியாது. ஒருவேளை வருகிற நாட்களில் நடத்தக்கூடியவங்க வந்து இன்னும் ஆழமாக சொல்லுவாங்க. நம்முடைய தினந்தோறும் ஜெப வாழ்க்கை, வேத வாசிப்பு, அதெல்லாம் ரொம்ப அவசியமானது காரியம். என்னன்னா, நான் அவரோடு கூட நெருங்கி வாழவில்லை என்று சொன்னால் அவருடைய வார்த்தைக்கு ஒருபோது என்னால் கீழ்ப்படிய முடியாது.
இந்த ஒரு கடைசி காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். இதில் ஒரு கேள்வியோடு முடிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பகுதியை கேள்வியோடு ஆரம்பித்து கேள்வியோடு முடிக்கிறாங்க. அவங்க முதல் கேட்ட கேள்வி, அந்த ஆசிரியர் கேட்ட முதல் கேள்வி, இந்த இந்த புத்தகம், உடன்படிக்கை புத்தகத்திற்கும் இந்த இரத்தத்திற்கும் என்ன பங்கு கேட்டாங்க. அதுக்கு நம்ம விளக்கி சொன்னோம். புத்தகம் தேவன் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறோ அதை விளக்கி சொல்லுகிறது, ரத்தம் என்னை தகுதிப்படுத்துகிறது. அவங்க என்ன முடிக்கிறாங்க கேள்வினா, கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படி செய்வோம் என்று சொல்றாங்களே, யாத்திராகமம் இருபத்தி நான்கு மூன்று. எத்தனை முறை இதை போல சொல்லி தோற்று போயிருக்கிறோம் நம்ம? எத்தனை முறை ஆண்டவர் சொல்றோம் நம்ம? அப்போ எத்தனை முறை நம்ம ஆண்டவரிடத்துல சொல்லி, ஆண்டவரே நீ சொல்ற எல்லா வார்த்தையும் கீழ்ப்படி சொல்லி எத்தனை முறை நாம் தோற்று போயிருக்கிறோம்? எத்தனை முறை இஸ்ரவேல் ஜனம் தோற்று போயிருக்கிறாங்க? அப்போ இதற்கான தீர்வு என்னன்னு ஒரு கேள்வி எழுப்புறார் இந்த ஆசிரியர். நான் ஒரு சின்ன உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேனே பாருங்களேன். இந்த வாரம் படிப்பீங்க நீங்க அதை, திங்கட்கிழமை நினைக்கிறேன் நான். இந்த மோசே, ஆரோன், எழுபது மூப்பர்கள் மற்றும் ரெண்டு நபர், இவங்கெல்லாம் மலைக்கு போய் தேவனை தரிசிக்கிறாங்க. தேவன் அவர்களுக்கு ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துகிறார். யாரு அதை ஆயத்தப்படுத்துறது? ஆண்டவர். இது நான் எவ்வளோ ஆச்சரியமான காரியம். கர்த்தர் மலையின் மேல் ஒரு விருந்தை ஆயத்த பண்ணி கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று நபர்கள், மோசே சேர்த்த எழுபத்தி நான்கு பேர் அங்க என்ன பண்றாங்க? தேவன் அவர்களுக்கு விருந்தை ஆயத்தம் பண்ணி தன்னுடைய மக்களோடு கூட ஒரு ஒரு ஆராதனை பண்ணி பிறகு அதில் ஒரு சிலர் மரித்து போனாங்க தேவனுக்கு கீழ்ப்படியாதனால. அப்போ வேற வழியே நமக்கு கிடையாது. நம்ம மீட்டார், நம்ம ரட்சித்தார். ஆனால் நித்திய நித்தமாக நித்திய நித்தியமாக தேவனோடு கூட வாழ விரும்புகிற நபர்கள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி தேவனுக்கு கீழ்ப்படிதல். ஆனால் அதற்கான பலன் என்னிடத்தில் இல்லை. அந்த பலனை தேவன் தருகிறார். அந்த பலனை தருவதற்காக நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். பரிசுத்தாவியானவர் என் உள்ளத்தில் வாசம் செய்கிற வேளையிலே தேவனுடைய பிரசன்னத்தின் மூலமாக, அவருடைய ஜீவ வார்த்தையின் மூலமாக, ஜெப வாழ்க்கையின் மூலமாக நான் தேவனுடைய பிரசன்னத்திலே வாழ்கிறேன். அவருடைய பிரசன்னத்திலே வாழ்கிற வேளையிலே பாவத்தை மேற்கொள்ள தேவன் எனக்கு பலனை தருகிறார்.
ஒரு முறை ஒரு போதகர் ஒரு இந்த காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு போதகர் ஒரு அருமையான காரியத்தை சொன்னார் ஒரு வீக் ஆஃப் ப்ரேயரில். எப்பொழுதெல்லாம் நம் ஜெபத்திலையும் வேத வாசிப்புலையும் ஆர்வம் நமக்கு இல்லாமல் போகிறதோ அப்பொழுதெல்லாம் சாத்தான் நம்மை ஆளுகை செய்கிறான்னு அர்த்தமா.
ம்.
வேத வாசிப்பு, ஜெபம் இவைகளில் நமக்கு ஆர்வம் இல்லாத காலங்களிலே ஒரு வார்னிங், அது ஒரு எச்சரிப்பு என்னன்னா, சாத்தான் நம்மை என்ன பண்றான்? கண்ட்ரோல் பண்றான். எந்த நேரத்திலும் நான் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், அந்த உறவை ஒவ்வொரு நாளும் நான் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அவர் விரும்புகிறார், என்னோடு கூட இருக்க விரும்புகிறார். ஆனால் நான் அதை விரும்பி செயல்படுத்த வேண்டும். தேவன் என்னோடு கூட வாசம் செய்கிற வேளையிலே நான் அவர் சொன்ன வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்குரிய பாடம் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக எனக்கு இருந்தது. மறுபடியுமாக ஆண்டவர் எனக்கு நினைப்பூட்டினார். என்ன நினைப்பூட்டினார்னா, நான் உன்னை மீட்க வேண்டும், நான் உன்னை ரட்சிக்க வேண்டும் என்றால் நீ எனக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் நான் உன்னோடு கூட வாசம் செய்ய வேண்டும்.
இருக்க வேண்டும்.
வேறு வழியே இல்லை ஆண்டவர் நமக்கு. அவர் என் உள்ளத்திலே என் இல்லத்திலே வாசம் செய்தால் மாத்திரமே நான் அவருக்கு கீழ்ப்படிய முடியும்.
ம்.
இந்த வாரம் முழுதும் நீங்கள் வாசிப்பிக்கும் வாசிப்பீங்க. அவரு அண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவர். ஏன் இஸ்ரவேல் ஜனத்தை சொல்லணும் எனக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுங்கன்னு? அவர் அவர்கள் மத்தியில் வாசம் செய்தால் மாத்திரமே அவர்கள் அவர்கள் அவருக்கு கீழ்ப்படிய முடியும்.
ம். ம்.
அந்த ஆசீர்வாதத்தை தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்பது என்னுடைய ஜெபமாக இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.